ஐட்டம் தான் கைஸ் நாங்கள் ஆடி பதினெட்டில் வாங்கினது. இப்போ பார்த்தீங்கன்னா ரஃப்யூஸ்க்காக செப்பல் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறமா நைஃப் வாங்கியிருக்கோம், வாளுன்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் வீடியோக்காக வாங்கியிருக்கிறது. இது பார்த்திங்கன்னா பில்லோ ரெண்டு வாங்கியிருக்கோம். இது காரு, ரெண்டுமே காருக்காக. இது பார்த்திங்கன்னா வடிகட்டி எங்கள் ஆயா கேட்டாங்கன்னு வாங்கியிருக்கோம். இது வந்து ஜம்பிங் பால், இதுவும் எங்கள் கிராண்ட் மதர் கேட்டாங்கன்னு வாங்கியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு டவல். இது வந்து தலகாணிக்கு அந்த உரை. இது பார்த்திங்கன்னா அண்ணன் கூட. இது மாதிரி இன்னொன்று இருக்கும், அதை எடுத்து காட்டுறேன். இங்கே பார்த்திங்கன்னா இன்னொரு ஒன்று கிடச்சிருச்சு. இந்த ஐட்டம் தான் கைஸ் நாங்கள் ஆடி பதினெட்டில் வாங்கினது.
கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பேகு. இது எங்கள் அம்மாக்காக வாங்கினேன். இதை மட்டும் எடுக்க மறந்துட்டேன் கைஸ். இங்கே வீட்டுக்கு வந்து தான் கைஸ் ஞாபகம் வந்தது.